வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சதீஷ்குமார். நான் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் இருக்கேன். இந்த வீடியோவில் என்ன நான் சொல்ல போகிறேன்னா, ஒரு மாதத்தில் நம்ம கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்காதான்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நானும் இதே மாதிரி தான் என்னுடைய வருமானத்திலேருந்து ஒரு 10,000 ரூபா சேர்ந்து கிடச்சிடாதான்னு தேடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் சொல்ல போகிறேன். ஆன்லைனில் நிறையா வேலை பார்ப்பாங்க, ஆன்லைன் ஜாப்ஸு. இதுவுமே ஆன்லைன் சம்மந்தப்பட்டது தான். இது வந்து ஒரு crypto currency சம்மந்தப்பட்டது. அதை நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சாட் ஜிபிடியில் how become a millionaire in short time போட்டு செக் பண்ணும்போது இந்த செகண்ட் ஆப்ஷனில் நீங்கள் பாருங்கள், கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்திருக்கு. அந்த கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பாருங்கள், Beldex bitcoin அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கிரிப்டோவில் டோட்டலாக இன்றைக்கி நிலைமை, இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய அப் டு டுடே வந்து 25,000 காயின் இருக்குது. அதில் பெல்டெக்ஸை வந்து ஏன் முன்னாடி சொல்கிறாங்க? ஈவன் bitcoin தான் ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கக்கூடிய காயினு, அதை கூட சொல்லாமல் பெல்டெக்ஸை முன்னாடி சொல்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்படி தான் என்னுடைய தேடல் 2023இல் ஆரம்பித்தது. அப்படி ஆரம்பிக்கும் போது இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கும்போது, இதில் Beldex POS அப்படின்றது ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக்கிங் அப்படின்ற ஒரு அது கிரிப்டோகிராஃபிக்கல் மெத்தடில் proof of work and proof of stake ரெண்டுமே அப்ளிகபிள் ஆகும். இதில் ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக்கில் நம்ம வந்து Passive income earn பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயந்தான். இது வந்து எல்லாமே ஓப்பன் டேட்டா. நான் கூகுளில் பாருங்கள், கூகுளில் தான் சர்ச் பண்ணியிருக்கேன், கூகுள்லேயே வந்துடுது. இது வந்து பெல்டெக்ஸோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே நம்ம வந்து கைட் பண்ணியிருப்பாங்க. How to Beldex POS earning work அப்படின்றதும் படித்து பார்த்துக்குங்க. அந்த staking user needs to acquire Beldex coin and then stake them a Beldex master node. Master நோடில் stack பண்ணும்போது நமக்கு ரிவார்ட்ஸாக காயினாகவே தராங்க. இந்த மாஸ்டர் நோடில் ஸ்டேக் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அது என்னென்னு பார்த்துருவோம். இந்த பாருங்கள், இந்த ஆர்மன் தான். ஆர்மன் யாருன்னா, ஆர்மன் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பிசி குளோபல் எக்ஸ்சேஞ்சர்ஸ். இந்த பிசி குளோபல் எக்ஸ்சேஞ்சர்ஸ் வேறு யாரும் இல்லை, இந்த பெல்டெக்ஸோட சிஸ்டர் கன்சர்ன் தான். இவங்க தான் இந்த காயினை வந்து proof of stake பாருங்கள், proof of master nodes, proof of staking simplified best platform. ஒரு நிமிஷம்.
பாருங்கள், இந்த ஆர்மன் மாஸ்டர் ஸ்டேக்கிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, இதில் நம்ம செக் பண்ணும்போது மாஸ்டர் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கிரிப்டோ கரன்சியும் மாஸ்டர் நோடில் ஒர்க் பண்ணாது. சில காயின்ஸ் மட்டும் தான் ஒர்க் ஆகும். அதில் ஏன் BELDEX நம்ம சூஸ் பண்ணுறோம்னா, BELDEX இருக்கக்கூடிய BELDEX ஃபியூச்சரில் நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணணும்னா நீங்கள் beldex.io அப்படின்ற அந்த வெப்சைட்டில் உள்ளே போனோன்னா அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டு, அதில் அவங்களுடைய ஒர்க்கு, அப்கமிங் ஒர்க்கு, அவங்க ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ண ஒர்க்கு, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரெசன்ட் ஒர்க்கு எல்லா டீட்டெயிலும் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம். இதோட ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து இவங்க டெக்னாலஜிக்கு இது யூஸ் பண்ணுற மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம BELDEX சூஸ் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், இந்த BELDEX aims to provide, இதை படித்து பார்த்துக்கோங்க. Proof of stake consequence mechanism, energy efficient consume mechanism, master node validate and secure transaction on the network ensuring in blockchain டெக்னாலஜியில் ஒர்க் ஆகுது. இது பாருங்கள், இதில் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது என்னுடைய யூசர் ஐடி. இதில் பாருங்கள், கிரியேட் ஸ்டேக்கிங், இந்த PVS staking and elite staking ரெண்டு பிளான் இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த பிவிஎஸ் ஸ்டேக்கிங், எலைட் ஸ்டேக்கிங், இந்த ரெண்டு பிளான்லேயும் நமக்கு காயினை வந்து வாங்கி ஸ்டேக் பண்ணிட்டோம்னா ஒரு பர்டிகுலர் மந்தில் 5 years, 3 years, 3 years இந்த மாதிரி பிளான் இருக்குது. ஸ்டேக் பண்ணிட்டோம்னா நம்ம வாங்கி வைக்கிற காயினுக்கு ஏற்ற மாதிரி ரிவார்ட்ஸ் வந்து நமக்கு ஆர்ஓஐயாக கிடைக்கும், ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கிடைக்கும். அந்த ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை மந்த்லி மந்த்லி நம்ம வந்து வெளியே எக்ஸ்சேஞ்சு கொண்டு வந்து எக்ஸ்சேஞ்சில் வந்து நம்ம வந்து செல் பண்ணி அன்னைக்குள்ள ரேட்டுக்கு செல் பண்ணி நம்ம இந்தியன் அக்கௌண்ட்டுக்காக மாற்றிக்கலாம். இது முழுக்க முழுக்க trusted. 2019லேருந்து இன்றைக்கி அப் டு டேட் இன்றைக்கி வரைக்கும் இது வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி ஒரு ஆள் கூட இதிலிருந்து இந்த ஆர்மன் இந்த ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக்கிங்கில் சேர்ந்தவங்க லாஸ் அப்படின்றது இல்லை. ஏன்னா 2019 இது வந்ததிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் லாபம் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இதில் சேர்றதுனால கண்டிப்பாக நமக்கு லாபம் மட்டும்தான். இதை வந்து ஆணித்தனமாக நம்பலாம். நானுமே வந்து இதை 2023லேருந்து என்னுடைய பர்சனலாக நான் வந்து நிறையா ஸ்டடி பண்ணி தான் இது உள்ளே இறங்கியிருக்கேன். நான் ஒரு சிறிய முதலீடு போட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய முதலீடு போட்டு நான் இதை வந்து இருந்திருக்கேன் நண்பர்களே.
நீங்களும் தைரியமாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் வந்து கண்டிப்பாக சேரலாம். உங்களுக்கு இன்னும் மேலும் தகவல்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் என் நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். என் ஃபோன் நம்பருக்கு எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நான் இன்னும் டீட்டெயிலாக எது இதில் செக் பண்ணலாம், எப்படி இதை வச்சு செக் பண்ணலாம், எப்படி ஜாயின் பண்ணலாம், என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். நேராக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாலும் நான் ஃபோன்லேயே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கம்ப்ளீட்டாக நான் என்னோடய லைவ் டேட்டா வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நம்ம வந்து காயின் வெளியிருந்து வாங்கலாம், இது யார்கிட்டையும் நம்ம வந்து காயின் வாங்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நான் சேர்த்து வரேன்னா என்கிட்ட தான் நீங்கள் இந்த காயின் வாங்கணும் அப்படின்ற நிர்பந்தம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதையும் காமிச்சிடுறேன். இந்த காயின் மார்க்கெட் கேப் அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெப்சைட் வந்து இது வந்து நம்ம செபி மாதிரி ஒரு அமைப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய காயின் மட்டும்தான் இன்டர்நேஷ்னல் இருக்கக்கூடிய ஒரு 825 எக்ஸ்சேஞ்ச், ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்சேஞ்சஸ் 825 எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸ்சேஞ்சஸில் தான் நம்ம வந்து காயின் வாங்கிக்கலாம், கிரிப்டோ கரன்சியை வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம், ட்ரேட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் சொல்கிற அந்த BELDEX பார்த்தீங்கன்னா, BELDEX, இந்த BELDEX coin வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிங்க அப் டு டேட் பாருங்க. நான் அது 1 ஹவருக்கு போட்டுருக்கேன். ஒரு 1 மந்த்துக்கு போட்டிங்கன்னா பாருங்கள், 2010 பாருங்கள், 2019லேருந்து அப் டு டேட் பாருங்கள், 2025 இது வரைக்கும் இது வந்து மார்க்கெட் வந்து பாருங்கள், அப் அண்ட் டவுன் ஏறிக்கிட்டே ஏறிக்கிட்டே தான் இருக்கும், ஏறும் இறங்கும். இது வந்து ட்ரேடிங். இது எந்தெந்த எக்ஸ்சேஞ்சில் பண்ணலான்னா, இந்த மேலே தெரியக்கூடிய இந்த மார்க்கெட், அந்த மார்க்கெட்டை வந்து டச் பண்ணிக்கணும். டச் பண்ணோம்னா பாருங்கள், வேர்ல்டு ஃபுல்லாக டோட்டல் வந்து 17 எக்ஸ்சேஞ்சஸ் இது வந்து ட்ரேட் நடந்துகிட்ருக்கு. லாஸ்ட்டு 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த லிஸ்ட்டு பாருங்கள். இந்த எக்ஸ்சேஞ்சில் mexc எக்ஸ்சேஞ்சில் இவ்வளோ லட்சம் டாலருக்கு ட்ரேட் ஆகிருக்கு லாஸ்ட் 24 ஹவரில். gate.io அப்படின்றதுல இவ்வளோ ஆகிருக்கு. அது எந்த காம்பினேஷனில் BDX USDTயில் ஆகிருக்கு. kucoin அப்படின்றதுல இது 1,80,000. இந்த கேட்டில் BTC bitcoin காம்பினேஷனில் 1,65,000. P2Pயில் இப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் இவ்வளோ ட்ரேட் ஆகிட்டுருக்குன்னா பாருங்கள் எவ்வளோ ஆகிருக்குன்னு.
அதே மாதிரி நம்ம இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ் இந்த koinbx, coin park, பிட்கொய்வா, காயின் டிசிஎக்ஸ் இத்தனை எக்ஸ்சேஞ்சில் நம்ம காயின் வந்து இந்தியா எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த எக்ஸ்சேஞ்சில் நம்ம வந்து காயின் வாங்கிக்கலாம். இந்த எக்ஸ்சேஞ்சிலே நம்ம காயின் விற்றுக்கலாம். இது இவ்வளோ தான். இது நம்ம எந்த ஒரு தனிநபரையும் இதை வந்து நம்ம சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை எப்படி வாங்கலாம், எப்படி விற்கலாம் அப்படின்ற விஷயங்களும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா என்னுடைய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் தயக்கமே வேணாம், நீங்கள் ஃபோன் பண்ணலாம். ஃபோன் பண்ணுங்கள், நான் இன்னும் தெளிவான உங்களுக்கு விளக்கங்கள் தரேன். ஏன்னா வீடியோவில் சில விளக்கங்கள் அளவாக தான் சொல்ல முடியும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ போச்சுன்னா யாருமே பார்க்க மாட்டோம், ஸ்கிப் பண்ணிடுவோம். அதனால் நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் இவ்வளோ டீட்டெயிலாக நான் 2 வருஷம் நான் ஸ்டடி பண்ண விஷயங்களை, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ விஷயங்களும் நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லணும்னாலே வீடியோ வந்து பெரிய வீடியோவாக வரும், பார்க்க மாட்டாங்க யாரும். இது ஷார்ட்டாக, ஆனால் இது கண்டிப்பாக ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தளம் தான். இது நம்பி வரலாம். நீங்கள் உங்கள் நம்பிக்கைக்கு இன்னும் நம்பிக்கை வரணும் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் இன்னும் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் தரேன். Thank you friends.